வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம விக்ரமாதித்தர் எங்க பிறந்தாரு, பட்டி யாரு, பத்ருஹரி ஏன் ராஜ்யத்தை வெறுத்து காட்டுக்கு போனாரு அப்படிங்கிறத பத்தியெல்லாம் பார்க்கலாம். நவரத்ன சிம்மாசனத்துல முதல் படிக்கு காவலா இருந்த வினோதரஞ்சித பதும போஜ மகாராஜனையும் நீதிவாக்கிய மந்திரியையும் பார்த்து விக்ரமாதித்தரோட பூர்வீக கதைகளை சொல்ல ஆரம்பிச்சது. அதுல முதல் கதை விக்ரமாதித்தரோட அப்பா சந்திரவர்ணன் கதை. அவரோட கதைய பத்தி பார்க்கலாம். நந்தியாபுரம் அப்படிங்கிற நகரத்துல சந்திரவர்ணன் அப்படிங்கிற ஒரு பிராமணர் இருந்தாரு. அவரு நாலு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், இருபத்தி எட்டு ஆகமங்கள், அறுபத்தி நாலு கலைகள் இப்படி எல்லாத்தையும் நல்லா கத்துக்கிட்டாரு. அவருக்கு இவ்ளோ படிச்சும் இன்னும் நிறைய கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால ஒரு நல்ல குருவை தேடி தேசம் தேசமா போயிட்டு இருந்தாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ரொம்ப தாகம் எடுத்துச்சு. ஒரு மலையடி வாரத்துல தண்ணி இருக்கிறத பார்த்து அதை குடிச்சிட்டு தூக்கம் வந்ததால ஒரு அரச மரத்தடியில தூங்கிட்டாரு. அந்த மரத்து மேல பிரம்ம ராட்சசன் அப்படின்னு ஒரு ரிஷி தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. தவத்தை முடிச்சிட்டு கண்ணை திறந்து பாக்குறப்போ மரத்துக்கு கீழே பிராமணர் ஒருத்தர் தூங்கிட்டு இருந்தத பார்த்தாரு. உடனே மரத்துல இருந்து கீழே இறங்கி குளத்துல குளிச்சுட்டு ஒரு பிராமணரா மாறி சந்திரவர்ணனுக்கு எதிரில வந்து நின்னாரு. அவரோட சத்தம் கேட்டு சந்திரவர்ணன் முழிச்சாரு. உடனே பிரம்மராட்சசன் சந்திரவர்ணனை பார்த்து கேட்டாரு, நீங்க யாரு, இந்த காட்டுக்கு ஏன் தனியா வந்திருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு சந்திரவர்ணன், ஐயா, நான் நந்தியாபுரத்தை சேர்ந்தவன். நான் சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். இருந்தாலும் எனக்கு இன்னும் நிறைய கத்துக்கணும்னு ஆசை. அதனால ஒரு நல்ல குருவை தேடி போயிட்டு இருக்கேன். உங்களை பார்த்தா ரொம்ப படிச்சவர் போல தெரியுது. என்ன சீஷரா ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டான் சந்திரவர்ணன். உடனே பிரம்மராட்சசன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் சொல்ற மாதிரியே நீ நடந்துக்கிட்டா நான் கத்துக்கிட்ட எல்லா வித்தையையும் உனக்கு கத்துத்தரேன்னு சொன்னாரு. அதுக்கு சந்திரவர்ணன் சரின்னு சொன்னான். ஆறு மாசத்துக்கு நீ சாப்பிடாமலும் தூங்காமலும் விரதம் இருக்கணும். நான் மரத்து மேல இறந்து தினமும் அரச மரத்து இலையில நான் கத்த வித்தை எழுதி கீழே போடுறேன். நீ அதை எடுத்து தினமும் தவறாம படிச்சு அதுபடி நடக்கணும் அப்படின்னு பிரம்மராட்சசன் சொன்னாரு. அப்புறம் சந்திரவர்ணனுக்கு பசியும் தூக்கமும் வராம இருக்க ஒரு மந்திரத்தை சொன்னாரு.
ராத்திரியும் பகலும் ஓயாம குரு சொன்ன வார்த்தை தப்பாம சந்திரவர்ணன் சகல வித்தைகளையும் தெரிஞ்சுக்கிட்டான். ஆறு மாசம் முடிஞ்சதும் பிரம்மராசசனை கூப்பிடுறதுக்கு தேவலோகத்துல இருந்து விமானம் வந்துச்சு. அப்ப பிரம்மராசசன் சந்திரவர்ணனை கூப்பிட்டு, நான் கத்த வித்தைய மத்தவங்களுக்கு சொல்லாததால எனக்கு சாபம் வந்து இந்த பூமிக்கு வந்துட்டேன். இப்ப நான் கத்தது எல்லாத்தையும் உனக்கு சொல்லி தந்ததும் சாபம் மாறி தேவலோகம் போற. இனிமேல் நீ உன்னோட ஊருக்கு போய் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்து அப்படின்னு சொல்லி வாழ்த்துனாரு. சந்திரவர்ணன் தன்னோட ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது கன்னியாபுரி அப்படிங்கிற ஒரு பட்டணத்துக்கு வந்தான். இந்த பட்டணம் தேவலோகத்துல இருக்கிற அமராவதி பட்டணம் மாதிரி சகல ஐஸ்வர்யத்தோட இருந்துச்சு. சந்திரவர்ணன் அலங்காரவல்லி அப்படிங்கிற ஒரு தாசி வீட்டு திண்ணையில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலான்னு நினைச்சு உட்கார்ந்தான். ஆறு மாசமா சாப்பிடாமலும் தூக்கம் இல்லாமலும் இருந்ததால தன்னை மறந்து நல்லா தூங்கிட்டான். ராத்திரி பத்து மணி ஆனதும் கோயில்ல இருந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பின அலங்காரவல்லி அப்படிங்கிற தாசி தன்னோட வீட்டு திண்ணையில செத்தவன் மாதிரி மூச்சு மட்டும் ஓடிட்டு இருக்கிற ஒரு பிராமணர் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து பயந்து போய் பக்கத்துல இருக்கிற வைத்தியர்கள் எல்லாரையும் கூப்பிட்டா. அவங்க வந்து பார்த்துட்டு, அம்மா, இவர் ஆறு மாசம் தூங்காமலும் சாப்பிடாமலும் இருந்ததால இப்படி கட்ட மாதிரி இருக்காரு. இவர் எந்திரிக்கணும்னா தினமும் ஒரு புடி சோறு வடிச்சு அதுல நெய் கலந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வைத்தியர் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு வந்தா அந்த தாசி. மூணு நாளைக்கு பிறகு சந்திரவர்ணன் கண் முழிச்சு பார்த்து தான் ஒரு தாசி வீட்டுல இருக்கோன்னு தெரிஞ்சு வேகமா வீட்டுக்கு வீ போனான். இத பார்த்த தாசி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதால தான் மூணு நாளா கண்மூடாம உங்களை கவனிச்சுட்டு வந்தேன். இப்போ என்னை விட்டுட்டு நீங்க போறது நியாயமானு கேட்டா. சந்திரவர்ணன் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அவ சந்திரவர்ணனை கூப்பிட்டு கன்னியாபுரி ராஜா கிட்ட வந்து நடந்தத ராஜா கிட்ட சொன்னா. அதுக்கு சபையில இருக்கிற ஒரு பிராமணர், அரசே, பிராமணர் குலத்துல இருக்கிற ஒருத்தர் வேற குலத்துல இருக்கிற பொண்ண கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அப்படி பண்ணணும்னா நாலு வேறு வேறு விதமான குலத்துல இருக்கிற பொண்ண ஒரே முகூர்த்தத்துல பண்ணலான்னு சொன்னாரு. இத கேட்ட ராஜா ரொம்ப சந்தோஷமாகி அப்படின்னா என்னோட பொண்ணு சித்திர ரேகை, உங்களோட பொண்ணு கல்யாணி, செட்டியாரோட பொண்ணு கோமலாங்கி, அப்புறம் இந்த தாசி அலங்காரவல்லி, இவங்க நாலு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுறேன்னு ராஜா சொன்னாரு. இதுக்கு எல்லாரும் சம்மதிக்க நாலு பேரோடையும் கல்யாணம் கோலாகலமா நடந்துச்சு. நாலு பேரோடையும் சந்திரவர்ணன் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. இவருக்கு பிராமணரோட பொண்ணு கல்யாணி கிட்ட வல்லப ரிஷி அப்படின்னு ஒரு மகனும், அரசரோட பொண்ணு சித்திர ரேகை கிட்ட விக்ரமாதித்தன் அப்படின்னு ஒரு மகனும், செட்டியார் பொண்ணு கோமலாங்கி கிட்ட பட்டி அப்படிங்கிற மகனும், தாசி கிட்ட பர்த்ருஹரி அப்படின்னு ஒரு மகனும், ஆக மொத்தம் நாலு மகன்கள் பிறந்தாங்க. ஒரு நாள் கன்னியாபுரத்து மகாராஜா இறந்துட்டாரு. அவருக்கு பையன் இல்லாததால அவரோட மருமகன் சந்திரவர்ணன் அரசனா முடிசூடப்பட்டு ஆட்சி செஞ்சாரு. அப்புறம் சந்திரவர்ணனுக்கும் வயசாகி மரண தருவாயில இருக்கிறப்போ அவங்க நாலு பையங்களையும் கூப்பிட்டாரு. தாசிக்கு பிறந்த பத்ருஹரிய பார்த்து, இவனுக்கு கல்யாணம் நடந்தா பிள்ளைங்க பிறப்பாங்க, அப்படி நடந்தா நமக்கு மோட்சம் கிடைக்காது அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சான். இத தன்னோட அறிவினால தெரிஞ்சுக்கிட்ட பத்ருஹரி, அப்பா கவலைப்படாதீங்க, நான் கல்யாணம் செஞ்சு பிள்ளை பெத்து நீங்க சொர்க்கத்துக்கு போக தடையா இருக்க மாட்டேன், என்னோட மனைவி கிட்ட சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் சந்திரவர்ணனுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் மற்ற மகன்களை கூப்பிட்டு, அலங்காரவள்ளி தாசினால தான் மற்ற மூணு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால எனக்கு பிறகு பத்ருஹரி தான் இந்த ராஜ்யத்தை ஆளணும்னு சொல்லி அவரும் இறந்துட்டாரு. அதுக்கு பிறகு மூத்த பையன் வல்லப ரிஷி தன்னோட தம்பி பத்ருஹரிய ஆசீர்வதிச்சுட்டு அவனுக்கு துணையா விக்ரமாதித்தனையும் பட்டியையும் இருக்க வச்சு அவரு காட்டுக்கு தவம் பண்ண போயிட்டாரு. இப்போ ரெண்டாவது கதையான பத்ருஹரி மணிமகுடத்தை, அதாவது ராஜ்யத்தை வேணான்னு சொல்லி வெறுத்த கதைய பத்தி பார்க்கலாம். அண்ணன் வல்லப ரிஷி காட்டுக்கு போனதும் பர்த்ருஹரி கன்னியாபுரி நகரத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இவரோட தம்பி தான் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தனுக்கு தம்பி பட்டி என்ற மந்திரி. பத்ருஹரிக்கு பெண்கள் மேல ரொம்ப ஆசை. முன்னூத்தி அறுபது அழகான பெண்களை கல்யாணம் பண்ணி அந்த புறத்துல வச்சிருந்தான். தன்னோட அப்பா மரண தருவாயில இருக்கும்போது செஞ்ச வாக்குப்படியே இவன் இந்த முன்னூத்தி அறுபது பெண்களை சேரல. மாதவிடாய் வந்து பதினாலு நாள் கழிச்சுதான் அவங்க கூட சந்தோஷமா இருந்தான். முன்னூத்தி அறுபது பெண்கள்லயே இவனுக்கு அனங்கசேனை மேல ரொம்ப ஆசை. இவ எல்லாத்தையும் விட ரொம்ப அழகா இருந்ததால.
பர்த்ருஹரிக்கு இவளை ரொம்ப பிடிச்சதால இவ தான் ராணியா இருந்தா. இப்படி இருக்க பிராமணன் ஒருத்தன் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வந்தான். ரொம்ப வறுமையில இருந்தான். அவனுக்கு ரொம்ப வயசானதால உடம்புல பலன் இல்லாம ரொம்ப சோர்ந்து போய் இருந்தான். உடம்புல தெம்பும் வயசாகாம இளமையுமா இருந்தா ஓரளவு இந்த வறுமைய சமாளிக்கலான்னு நினைச்சு கடுமையா தவம் செஞ்சான். அவனோட தவத்தை பார்த்து பூமி தேவி, உனக்கு என்ன வேணும்னாலும் தயங்காம கேளு அப்படின்னு சொன்னதும் அந்த பிராமணன், நான் வறுமையினால சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், தினமும் ஒருவேளை சாப்பாடு கிடைக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு எப்பவுமே இளமையா இருக்கிற வரம் வேணும்னு சொன்னாரு. அதுக்கு பூமி தேவி நல்லா பழுத்த ஒரு மாதுளம்பழம் ஒன்ன அவங்கிட்ட கொடுத்து, இத சாப்பிட்டா நீ எப்பவுமே வயசாகாம இளமையா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு பிராமணன் இந்த மாதிரி மனசுக்குள்ளே நினைச்சான், நானே ஒரு ஏழை, அடுத்த வேளை சாப்பாடு எங்க கிடைக்கும்னு காத்துட்டு இருக்கேன், சாகாம இருந்து என்ன பிரயோஜனம் இருக்க போகுது, யாருக்காச்சும் நான் உதவத்தான் முடியுமா, என்கிட்ட பணமும் இல்லை, ரொம்ப வருஷம் வாழ்றதால இந்த பிச்சை தொழில் தான் என்னை விட்டு போக போகுதா, மற்றவங்க கிட்ட பிச்சை எடுத்தே என்னோட வாழ்க்கை முடிஞ்சிரும். இந்த மாதிரி மனசுக்குள்ள நினைச்சு பழத்தை சாப்பிடாம, ராஜாதான் இந்த பழத்தை சாப்பிடணும், அவர் என்னைக்கும் இளமையா இருந்து மக்களுக்கு நீதி செஞ்சு ஆட்சி செய்யட்டும் அப்படின்னு ராஜாவை பார்த்து அந்த பழத்தை கொடுத்தான். பழத்தை திருப்பி திருப்பி பார்த்த ராஜா, உனக்கு எப்படி இந்த பழம் கிடைச்சது, ரொம்ப பிரகாசமா இருக்கே, இந்த பூமியிலேயே இந்த மாதிரி பழம் கிடைக்காதே அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த பிராமணன், உண்மைதான் ராஜா, நான் ரொம்ப கடுந்தவம் செஞ்சு இந்த பழத்தை தேவி அருளால வாங்கினேன், இதை சாப்பிட்டு எனக்கு பிரயோஜனம் இல்லை, அதான் உங்களுக்கு கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே ராஜா அவருக்கு நிறைய பரிசுகள் எல்லாம் நலங்களெல்லாம் கொடுத்து கௌரவிச்சான். அப்புறம் ராஜாவும் அந்த பழத்தை சாப்பிடாம, இந்த பழத்தை சாப்பிட்டு நான் மட்டும் உயிரோட இருந்து அனங்கசேனை இறந்தா அதை என்னால தாங்கிக்க முடியாது, அவ இல்லாம என்னால எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சு அத அனங்கசேனைக்கு கொடுத்துட்டான். அனங்கசேனைக்கு குதிரை ஓட்டுறவன் மேல ரொம்ப ஆசை. நான் மட்டும் இளமையா இருந்து என்னோட ஆசை நாயகன் கிழவனா இருந்தா ஒரு பலனும் இல்லை அப்படின்னு நினைச்சு பழத்தை குதிரை ஓட்டுறவங்கிட்ட கொடுத்தா. குதிரை ஓட்டுறவனுக்கு அவனை மாதிரியே கீழ்த்தரமான கொச்ச வார்த்தை பேசுற வேலைக்காரி மேல ஆசை. அனங்கசேனை மேல ரொம்ப பாசமா இருந்த மாதிரி நடிச்சானே தவிர உண்மையிலேயே அவனுக்கு அவ மேல ஆசை இல்லை. அதனால அந்த பழத்தை வேலைக்காரி கிட்ட போய் கொடுத்தான். வேலைக்காரி அந்த பழத்தை வாங்கி சாப்பிடாம சாணி கூடையில வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். ராஜ வீதியில அவ போறப்போ ராஜா கூடையில இருந்த அந்த பழத்தை பார்த்தாரு. நமக்கு அந்த பிராமணன் கொடுத்த பழம் மாதிரி பிரகாசமா இருக்கே, இந்த பழத்தை நாம சாப்பிட்டா நாமளும் இளமையா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு வேலைக்காரி கிட்ட அந்த பழத்தை கேட்டான். ராஜா கேட்டதால அவளும் பழத்தை கொடுத்துட்டா. ராஜா பழத்தை சாப்பிடாம அந்த பிராமணன் சொன்னா தவம் செஞ்சு இந்த பழம் அவனுக்கு கிடைச்சதுன்னு, அப்படி இருக்க அவன் கொடுத்த பழம் மாதிரியே இருக்கே அப்படின்னு நினைச்சு சந்தேகப்பட்டு பிராமணனை கூப்பிட்டு வர சொன்னான். பிராமணன் வந்ததும் எனக்கு நீ கொடுத்த மாதிரி இன்னொரு பழம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். அதுக்கு பிராமணன், இருக்கவே முடியாது, நான் கஷ்டப்பட்டு தவம் செஞ்சு அந்த பழத்தை வாங்கினேன், பூமியில இதே மாதிரி இன்னொரு பழம் கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னான். அப்புறம் எப்படி இன்னொரு பழம் கிடைச்சதுன்னு ராஜா கேட்டாரு. அதுக்கு அந்தணன், நான் கொடுத்த பழத்தை சாப்பிட்டீங்களா ராஜா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, நான் அனங்கசேனைக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு ராஜா. அப்படின்னா அவங்க அதை சாப்பிட்டாங்களான்னு விசாரிங்க அப்படின்னு சொன்னான் பிராமணன். ராஜா அனங்கசேனை கிட்ட போய், நான் கொடுத்த பழத்தை சாப்பிட்டியா? பழத்தை என்ன செஞ்ச? இப்ப அந்த பழம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாரு. உண்மைய சொன்னா என்னை மன்னிப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னா நான் சொல்றேன் அப்படின்னு அனங்கசேனை ராஜா கிட்ட சத்தியம் வாங்கின பிறகு குதிரை ஓட்டுறவங்கிட்ட இந்த பழத்தை கொடுத்தேன்னு நடந்ததை சொன்னான். ராஜாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சது. ரொம்ப வருத்தப்பட்டான். அனங்கசேனை மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தோம், கேவலம் ஒரு குதிரை ஓட்டுறவன் மேல இவ்வளோ ஆசை வச்சிருந்தாளே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டான். சொல்ல முடியாத சோகத்துல இருந்தான். அப்புறம் அனங்கசேனையை தண்டிக்கிறதால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு குடும்ப வாழ்க்கையே வெறுத்து காட்டுக்கு தவம் செய்ய போற சொல்லிட்டு ராஜ்யத்தை தன்னோட தம்பி விக்ரமாதித்தன் கிட்ட கொடுத்துட்டு தவம் செய்ய காட்டுக்கு போயிட்டான். நண்பர்களே, அடுத்த வீடியோல விக்ரமாதித்த ராஜா உஜ்ஜாயினி பட்டணத்தை எப்படி அமைச்சாருங்கிறத பத்தியும் சிம்மாசனம் அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.